மறுக்காதே நீ என்ன நின்னி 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 நீ அழகிய அழகிய நீ அழகிய Don't worry.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து பிரபீல் வந்து பார்த்துருப்பீங்க. பிரபீல் வந்து பார்த்த மாதிரி சூப்பராக ஒரு லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட் அடிங்க பிக் உங்களுக்கு பிடிச்ச பிக்கை வந்து ஆட் பண்ணி ரொம்ப சிம்பிளாக வந்து மேக் வந்து பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து முடிஞ்ச டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். பிரபீல பார்த்த எடிட்டிங் வந்து பிடிச்சினா ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணிச்சுங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா அலைட் மோஷன் எப்படி வந்து தேவை. இந்த ஆப் லிங்க் வந்து என்னோட இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. ஆப் ஒன்ஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு இந்த சிங்கிள் ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணி நான் சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி எடிட் வந்து பண்ணிங்க. இந்த ப்ராஜெக்ட் எப்படி வந்து இம்போர்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு டீட்டெயில் வீடியோ பார்த்தா கேட்டு டிஸ்கிரிப்ஷன் வந்துருக்கு. செக் பண்ணிவிட்டு நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ப்ராஜெக்ட் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி ஒரு மியூசிக்கான லேயர், நெக்ஸ்ட் ஒரு ஃபோர் குரூப்புக்கான லேயர் வந்துருக்கும். நெக்ஸ்ட் ஒரு ரெக்டாங்கிள், ஒரு டெம்ப்ளேட்டு, சம் லிரிக்ஸ்க்கான லேயரு. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா இங்கே ஒரு எஃபெக்ட்கான ஒரு லேயர், நெக்ஸ்ட்டு லிரிக்ஸ்க்கான லேயர்லாம் வந்துருக்கும். ஸ்கிப் பண்ண மட்டும் பார்த்துங்க, ஒரு லைக் வந்து போட்டுங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ ஒரு ஃபோர் குரூப் லேயரில் எப்படி பிக் ரீப்ளேஸ் வந்து பண்ணுறது பார்த்தலாம். ஸ்டார்டிங்கில் வந்துட்டு குரூப் கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே வரங்க ரைட் சைடு ஒரு ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணுங்கள். மீடியா ஃபோல்டர் செலக்ட் பண்ணிவிட்டு எந்த ஃபோல்டர் வந்து இமேஜ் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணிச்சுன்னா ஒன்ஸ் அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அங்கே ஆட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஒரு ப்ளஸ் ஆகும் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை வந்து அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த ரெட்டால் கீழே எடுத்து வந்தீங்கன்னா இது மாதிரி வந்து பேக்கில் வந்து செட் ஆகும். அந்த இமேஜ் கிளிக் பண்ணி இந்த மோட்டர் வந்து போயிட்டு ஃப்ரேமில் வந்து எங்கே வந்து ஃபேஸ் வந்து கரெக்டாக இருக்கோ அங்கே வந்து எடுத்துகிட்டு போயிடுங்க. எடுத்துகிட்டு போயிட்டு லைட்டாக வந்து ஜூம் பண்ணிவிட்டு மேலே செட் பண்ணுங்கள். இல்லைனா இமேஜ் கிளிக் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு அந்த இமேஜ் கிளிக் ஆகிட்டு இருக்கணும். கீழே வந்து எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரெட் டாப்பில் ஒரு சர்ச் ஆகும் கிளிக் பண்ணிட்டு அதில் டிஐஇஎல்எஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் வந்து பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா டைல்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ரிசல்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்டாண்டர்ட் செட்டிங் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு எஃபெக்ட் வந்து ஆட் ஆகும். அதில் பார்த்தா மிரர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி எனபிள் வந்து பண்ணிங்க. எனபிள் பண்ணிவிட்டு பேக் வந்துட்டு லெஃப்ட் சைடு டவுனில் பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபர் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே சைடில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஸ்கேல் வரும். ஸ்கேல் வந்து லைட்டாக பேக்கில் எடுத்துகிட்டு போனீங்கன்னா இதுமாதிரி வந்து நல்லா வந்து நீங்கள் வந்து பேக்கில் வந்து மூவ் வந்து பண்ணிக்கலாம். கரெக்டாக எந்த அளவுக்கு பேக் வந்து செட் பண்ணிவிட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களோட ரிசல்ட் வந்து மாதிரி ஆட் ஆகிட்டு இருக்கும். நெக்ஸ்ட் இந்த குரூப்லேயே இந்த பிக் வந்து இந்த மாதிரி கட்டாக இருக்கக்கூடாது, லாஸ்ட் வரையுமே இருக்கணும். அதுக்கு எண்ட் வரையும் போய்ட்டு இமேஜ் செலக்ட் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு பேக் வந்து செக் பண்ணி பாருங்கள். அந்த பிக் லாஸ்ட் வரையும் வந்து ஒரு மூவிங் எஃபெக்டோட உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? இதே மாதிரி இங்கே நான் சொன்ன சேம் ஸ்டெப்பை நெக்ஸ்ட் இருக்கிற இந்த த்ரீ லேயர்லையும் அப்ளை வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? அப்ளை பண்ணிட்டு பிக் ஆட் பண்ணிங்க. நெக்ஸ்ட் இங்கே வந்துருங்க. எங்கன்னா டைம் லைன் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் is to eighteen இங்கே வந்துருங்க. இங்கே வந்துட்டு என்ன பண்ண போனால் இந்த book mark to book mark வந்து பிக்கை வந்து ஆட் பண்ண போகிறீங்க. எப்படி பிக் ஆட் பண்ணுறது பார்த்தோன்னா நார்மல் தான். டேரெக்டாக ப்ளஸ் ஆன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஒன்ஸ் எந்த பிக் எட் வச்சு எடிட் பண்ண போகல அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரைட் ஸ்டெப் த்ரீ டாட் கிளிக் பண்ணிட்டு ஃபிஃப்த் ஒன்னாக இருக்க ஃபில் கம்பர்சன் ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து போயிட்டு இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் பண்ணி எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க.
நீங்கள் வந்து ஒரே பிக்கை வச்சு யூஸ் பண்ணுறதா இந்த மாதிரி பண்ணுங்கள். இல்லை ஒரு வேறு பிக்னா இந்த book mark to book mark ஒரே இந்த ஒரே பிக் வந்து இந்த இந்த பிக் ஆட் பண்ணலாம். Next book mark to book mark வந்து டிஃப்ரெண்ட்டாக வேறு ஒரு பிக் ஆட் பண்ணிட்டு அந்த பிக் வந்து next book mark to book mark வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இது மாதிரி வந்து செட் வந்து பண்ணுறதா இருக்கும். இந்த பிக் வந்து நீங்கள் வந்து கொடுக்கணும். இதே மாதிரி ஒரு பிக்கை வந்து ஆட் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. நான் உங்களுக்கு எஃபெக்ட் ஆட் சொல்கிறதுக்கோசரம் நான் வந்து ஒரு சிங்கிள் பிக்கை நான் வந்து லாஸ்ட் வரையும் வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டேன். இதில் வந்து எப்படி எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணுறது மட்டும் நான் வந்து ஒரு டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து கொடுத்துருவேன். ஓகேங்களா? அப்படியே கீழே வந்தீங்கன்னா எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு லிரிக்கலுக்கு லேயர் கீழே ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் ஆப்ஷன் வந்து ஒரு வரும். நீங்கள் லேயர் எஃபெக்ட் லேயர் கிளிக் பண்ணணும், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து கொடுத்தோன்னே காப்பி லேயர் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி லேயர் வந்து காப்பி எடுத்துங்க. அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணி நீங்கள் ஆட் பண்ண இமேஜ்லாம் வந்து லைனாக இருக்கும். இப்போ அந்த இமேஜுக்கு சைடில் நீங்கள் குட்டி வந்து ஒரு ஆப்ஷன் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள். லாங் ப்ரெஸ் பண்ணால் மாதிரி க்ரீன் கலர் செலக்ட் ஆகும். இப்போ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மேலே இருக்கிற லேயர் வந்து சைடில் மட்டும் கிளிக் பண்ணிகிட்டே போங்க. க்ரீன் கலர் செலக்ட் ஆகிட்டே வரும். ஓகேங்களா? இல்லை லேயர் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த சேம் லேயர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பேஸ்ட் ஸ்டைல் சொல்லிட்டு எண்டில் ஒரு யாரோ அந்த யாரோ கிளிக் பண்ணுங்கள். இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து இது மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா வந்து ஒரு ரெக்டாங்கிளுக்கான லேயர் இருக்குது. அந்த லேயர் அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டுருங்க. நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்தீங்கன்னா இங்கே ஒரு குரூப்புக்கான ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் வந்து அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? ஸ்க்ரோல் பண்ணிட்டுனா அதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து எல்லாம் எடிட் பண்ணி சொல்லிட்டு ஒன்ஸ் வந்து செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு பேக் வந்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா ரேஷி டாப்பில் ஏரோக்கான பட்டனும் கிளிக் பண்ணிட்டு வீடியோ ஆப்ஷன் செக் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட்னு பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. எடிட்டிங் வந்து பிடிச்சா லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கிட்டா.